நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்மை ஈமானோடு வாழ வைத்திருக்கிறான். அந்த ஈமானோடு நாம் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இறுதி முடிவு அது நல்லதாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய வாழ்விலே, நம்முடைய துவாக்களிலே உள்ள மிக முக்கியமானது ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். ஹுஸ்னுல் ஹாத்திமா என்று சொல்வார்கள், அழகிய முடிவு. தொடக்கம் எப்படி இருந்ததோ, வாழ்க்கை எப்படி நடந்து கொண்டிருந்ததோ, நம்முடைய உலகத்தின் சூழல்கள் எப்படி போய் கொண்டிருந்ததோ, அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது அது நல்ல ஒரு மரணமாக, இறை பொருத்தத்தோடு உள்ள மரணமாக, அது ஒரு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். பொதுவாக தொடங்கின எல்லாமே நல்ல விஷயத்தில் முடிகிறது என்று நாம் உறுதிபட சொல்ல முடியாது. அது நம் கையில் இருப்பதில்லை. உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் சிறப்பாக தான் தொடங்குகிறோம், ஆனால் அது இடையிலே நிறுத்தப்படுகிறது அல்லவா, முடிவு சரியாக அமையாமல் போய்விடுகிறது அல்லவா. அப்படியானால் ஈமானிய நம் வாழ்க்கைக்கும் அழகான முடிவு இருக்க வேண்டும் என்று துவா வேண்டும். எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக்க, உன் தீனின் மீதே என் உள்ளத்தை நீ திடப்படுத்தி வைப்பாயாக என்று துவா செய்வார்கள். அப்போ நல்ல விதங்களிலே வாழ்வது ஒரு நல்ல முடிவுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய தான தர்மத்தோடு கூடிய வாழ்க்கை அவருடைய முடிவு அழகானதாக இருப்பதற்குள்ள சின்ன ஒரு அடையாளமாக இருக்கும். இவைகளெல்லாம் அடையாளங்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு நெருங்கி வந்து விடுவான், சொர்க்கத்துக்கும் அந்த மனிதனுக்கும் ஒரு ஜான் அளவு தான் இருக்கும். ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி விடுவான். அந்த வார்த்தை என்ன பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்றால், சொர்க்கவாதியாக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதன் அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக சொர்க்கத்திலிருந்து தூரமாகுவான், தூரமாகுவான், நரகத்திற்கு அவன் நெருக்கமாகி விடுவான், சொர்க்கத்தை விட்டு தூரமாகி போய் விடுவான் என்று சொன்னார். இன்னும் சில பேர் அவன் வாழ்நாளினுடைய முடிவாய் அவன் நரகத்திற்கு போவதற்கு ஒரு ஜான் தான் இருக்கும், அடுத்து நரகம்தான். ஆனால் ஏதோ ஒரு வார்த்தையை அவன் பேசுவான், அல்லாஹ்விற்கு அது பிடித்துவிடும். நரகத்துக்கு போக வேண்டியவன் அவன் நரகத்திலிருந்து தூரமாய் சொர்க்கத்துக்குள்ளே பிரவேசித்து விடுவான் என்று சொன்னார். எனவே நாம் நம்முடைய இறுதி முடிவு குறித்துள்ள அச்சமும் கவலையும் இருந்து கொண்டே இருக்க வேண்டுமா. ஒரு பெரியவர் கிளி வளர்த்தார்.
அந்த கிளிக்கு லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி கொடுத்தார். அந்த கிளி எப்போ பார்த்தாலும் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக வளர்த்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் பூனை பிடிச்சிச்சு அந்த கிளியை. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்த கிளி எப்போதும் பூனை பிடிச்ச உடனே கீ கீன்னு கத்தி அது மூத்தா போச்சு. பெரியவருக்கு ஒரே அழுகை. ஏன் அழுகிறீன்னு கேட்டாங்க. ஒரு பூனை இதாக வேட்டையாடுறது இயல்பு தானே, இதை பார்த்து நீங்கள் ஏன் அழுகிறீங்க அப்படின்னப்போ அவர் சொன்னார், உண்மைதான், ஆனால் அந்த கிளிக்கு இத்தனை ஆண்டுகள் எப்போது பார்த்தாலும் லாயிலா இல்லல்லா லாயிலா இல்லல்லான்னு பயிற்சி கொடுத்தேன். கடைசி நிமிடத்தில் அது இயல்பில் அது எது எப்படி போக வேண்டுமோ அப்படி மூத்தா போச்சு. நானும் வாழ்நாள் முழுக்க தொழுகையோடும் இல்லை கலிமாவோடும் இருந்து கொண்டே இருக்கிறேன். என் ரூகை வாங்க வருகிற இஸ்ராயில் என்னை பிடிக்கிற போது லா இலாஹ இல்லல்லா என்று என் உயிர் பிரியுமா, இல்லது என் வாழ்நாளிலே நான் எதையெல்லாம் மனோ இச்சைகளோடு இருந்தேனோ அந்த வார்த்தையை கொண்டு என் ரூஹு போகுமா என்று எனக்கு தெரியவில்லையே என்று அவர் கவலைப்பட்டார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய வார்த்தை கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்குமோ பக்கது தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் பிரவேசித்து விட்டார். எனவே நம்முடைய நல்ல அமல்கள் மீது மட்டும் நான் நம்பிக்கை வைப்பதல்ல, அதையும் தாண்டி அல்லாஹுடைய அருளின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். குரான்ல பல்ஹம் இப்னு பாஹூரான் ஒரு பெரிய வலியுல்லாவை பற்றி பேசப்படுகிறது. பெரிய இறைநேசர். அல்லாஹ் சில நேரங்களில் சில இறைநேசர்களுக்கு கொடுத்த நபிமார்கள் வராத காலகட்டத்தில் சில பேருக்கு அல்லாஹ் பெரிய அற்புதங்களை எல்லாம் கொடுத்துருவான். பனு இஸ்ரவேலில் பல்ஹம் இப்னு பாஹூரான்னு பேர். குரான்ல அவருக்கு முஸ்தஜாபு துவான்னு அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். அதாவது கையை எடுத்து துவா செஞ்சுட்டா அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான், அதுக்கு மாற்றமே இல்லை. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போதுதான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், நபியாக வருகிறார்கள். இந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஏரியாவெல்லாம் இந்த பனு இஸ்ரவேலர்களை கொண்டு வந்து குடியேற்றிடுவார், நமக்கு பெரிய பிரச்சனையாயிரும் என்று யோசித்த அந்த மக்களெல்லாம் எப்படியாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு முடிவெடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக எத்தனையோ செயல்பாடுகளை ஈடுபட்டார்கள். கடைசியாக இவர்கிட்ட வந்துட்டாங்க. இந்த பல்ஹம் துவா செஞ்சாருன்னு சொன்னாக்கா எல்லாமே நடந்துருது, இவரிடத்துல துவா செய்ய சொல்லலாம் என்று அவர்கள் வருகிறார்கள். வந்தபோது அவர் மறுத்துட்டார். ஒரு நபிக்கு எதிரான துவா எல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். போயிட்டாங்க. ரெண்டாவது தடவை அவர்கள் முடிவெடுத்தார்கள், இவரை ஒத்துக்கொள்ள வைப்பதற்கு என்ன செய்யணும்? ஒன்றுமில்லை, எந்த நபராக இருந்தாலும் தன் மனைவி பேச்சுக்கு சில நேரங்கள் கட்டுப்படுவது உண்டு. அதை பற்றியுள்ள செய்தி அவர் மனைவிக்கு தான் தெரியும். எனவே அந்த அம்மாவுக்கு பொண்ணு பொருள் கேட்குற பொருளை எல்லாம் வாங்கி கொடுத்து எப்படியாவது இதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ள சொல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக துவா செய்யும். ஒரு கட்டத்தில் அந்த பெண் திரும்ப திரும்ப சொல்லுவதின் காரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ரொம்ப பாதகம் இல்லாமல் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லலாம் என்று அவர் கையை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ் அவருடைய நாவை இழுத்து விட்டான். இழுக்கப்படுகிறது, வார்த்தை வரல. எல் ஹசுஹு குரான்ல அல்லாஹ் அந்த பல்ஹமுபுனு பாகுராவை 9வது ஜுசுவின் கடைசி பக்கங்களில், 9வது ஜுசுவினுடைய அந்த முக்கால் பகுதிகளில் அதை ஒரு அரை பக்கம் அளவிற்கு அவருடைய முடிவு குறித்து வர்ணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஈமான் பிடுங்கப்படுகிறது. அவருடைய மரணம் மிகவும் கேவலமான மரணமாக அது அமையப்பெற்றது என்று சொல்லி, ஒரு ஈமான் கொண்ட ஒரு மனிதனின் வாழ்வின் கடைசி நேரம் எப்படி வேண்டுமானாலும் அது திரும்பி விடலாம் என்பதற்கு உதாரணமாக இந்த நிகழ்ச்சி திருக்குரானிலே பதிவு செய்யப்படுகிறது. எனவே நாமும் நமக்குள்ள கவனம் வேண்டும். நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய இறை தொடர்புகள் நிலையானதாக இருக்க வேண்டும். அந்த நிலைத்தன்மை எந்த அளவுக்கு நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது கடைசி நிமிடம் வரை அந்த சூழல் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்ததொரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நம்மை கபூல் செய்வானாக. நம்முடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைகளோடு நிறைவு செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.